Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. அப்ரூவல் plot வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem பொன்னமாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற மெயின் ரோட்டில் தாதம்பட்டி பிரிவுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த மெயின் ரோடு பஸ்ஸு போகிற மெயின் ரோட்டில் வெறும் 200 அடியில் இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1350 சதுரடிங்க. டோட்டலாக 1350 சதுரடிங்க. வடக்கு திசைங்க. வடக்கு திசைங்க. 30க்கு 66 அந்த அகல நிலத்தில் இருக்குங்க. பிளாட்டுக்கு 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 3800 ரூவா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளே பாருங்க, நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிட்டா போதும், அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.